ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா வந்து மீனா வாய்க்கு வந்தபடிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு, நீங்கள் என்ன தானே பேசுகிறீங்க, நீங்கள் ரவியும் ஸ்ருதியும் வந்து வீட்டுக்கு வரல ஃபீல் பண்ணுறீங்க, அதுக்காக என்ன பண்ணீங்க, ஒரு ஃபோனாவது பண்ணீங்களா? ஆனால் நான் ஸ்ருதியை போய் நேரில் பார்த்து பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து மீனா பார்த்து அப்படின்னு கேட்குறா, ஆமான்றாங்க. அண்ணாமலை சேர்ந்துட்டு ஸ்ருதியை பார்த்து பேசினியாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாமா, மண்டபத்தில் நடந்ததை பற்றி அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. ரோஹிணி இருந்துட்டு உங்கள் எனர்ஜியை ஏன் ஆன்ட்டி வேஸ்ட் பண்ணுறீங்க, சில பேர் வந்து அவங்க பண்ணுற தப்பை உணரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு பண்ணுறது பொய் சொல்கிறது இதெல்லாம் உங்களுக்கு தான் கலை கை வந்த கலையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ரோஹிணி இருந்துட்டு ஸ்ருதி எடுத்த முடிவு கரெக்டு தான், இவரை மாதிரி ஒருத்தர் இருக்கிற வீட்டில் நாங்களே இருக்கணுமான்னு யோசிச்சுட்ருக்கோம், அவங்க பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. முத்து மீனா கிட்ட வந்து பேசுகிறாரு, என்ன சமாதானப்புற வேலைலாம் பார்க்குற போலவே, நீ எதுக்கு அந்த பழகுரல் பொண்ணை போய் பார்க்க போன அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் கூட தான் உங்கள் தம்பியை பார்க்க போனீங்க, என்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நான் வந்து ரவி என் தம்பி, அதனால் போய் பார்த்து பேசி எப்படியா கூட்டிகிட்டு வரலான்ட்டு போனேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதே மாதிரி தான் ஸ்ருதி எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைலாம் சரியாகணும்னா சீக்கிரம் ஸ்ருதியும் ரவி இந்த வீட்டுக்கு வரத்துக்கு என்ன வழி பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ரோஹிணி பியூட்டி பார்லரில் இருக்காங்க. எப்போவுமே அவங்கள பார்த்து மிரட்டி காசு கேட்க வரவன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு அதுக்கு ஒரு லட்ச ரூபா காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை மிரட்டிட்டு இருக்கா. அந்த டைம் பார்த்து மனோஜ் பியூட்டி பார்லருக்கு வந்துடுறாரு. வித்யா வந்து மனோஜை பார்த்துட்டு மனோஜ் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும், நீ இந்த பக்கமாக போயிட்டு நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அவனை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. மனோஜ் உள்ளே வந்துட்டு, ரோஹிணி நானும் எங்கெங்கேயோ வேலை தேடி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல, உனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாவது எனக்கு ஏதாவது காசு அரேஞ்ச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்கள் அப்பா தான் வந்து உள்ளே இருக்காரு, என்னால் எப்படி ரெடி பண்ண முடியுமோ ரோஹிணி சொல்கிறாங்க. உங்கள் மாமா கிட்ட எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது கேட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்ல, ஆளாளுக்கு என்ன பணம் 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 அரிக்கிறீங்க, நான் என்ன பணம் காய்க்கிற மிஷினா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கோவப்படுறாங்க. வித்யா இருந்துட்டு இல்லை லோன் நாங்கள் கட்டணும்ல, அவங்க வேறு ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் டென்ஷனாக பேசுகிறான்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. உங்கள் அப்பா அம்மா தான் வீடு பத்திரம் வச்சுருக்காங்கல்ல, உன் தம்பிக்கு கார் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி வீடு பத்திரத்தை வச்சு எனக்கும் காசு வேணும்னு சொல்லிட்டு கேளு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை தூண்டி விடுறாங்க. மனோஜ் வந்துட்டு நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கேன், நான் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. வித்யா என்னடி இப்படி பண்ணிட்ட, இதை கேட்டு வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஆகட்டும், என்ன பணம் கேட்காம இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் மனோஜ் வீட்டுக்கு வராரு. அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி நான் வேலைக்கு எங்கெங்கேயோ ட்ரை பண்ண ஒன்றும் கிடைக்கல, அதனால அந்த கன்னடா வேலைக்கே போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு தான் பணம் தேவைப்படுதில்ல அப்படின்ட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அம்மா எங்கப்பா, அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. விஜயா வராங்க. முத்து இருந்துக்கிட்டு நீ வந்து ஊர் சுற்றணுன்னே பிறந்த, உனக்கு வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. மீனா வந்துட்டு கிடைக்கிற வரைக்கும் ஏதாவது சின்ன வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன வேலைன்னா பூ கட்டுற வேலையா அப்படின்னு மனோஜ் கிண்டல் பண்ணுறாரு. பூ கட்டினாலும் அவள் வேலைன்னு ஒன்று பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜை கலாய்க்கிறாரு.
என் மதிப்பு தெரியாமல் இங்கே எல்லார்கிட்டேயும் வேலை வேலைன்னு கேட்டு அலையிறதை விட எனக்கு கிடைச்ச வரைக்கும் போயிடலான்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இவன் இவ்வளோ பில்டப் பண்ணுறான்னா கண்டிப்பாக பெருசாக எதுக்கும் அடி போடுறான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீட்டு பத்திரத்தை வச்சு காசு கேட்க போகிறாரு மனோஜ். கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.